Hi friends, Mahanadhi upcoming review பார்க்கலாம். விஜய் என்ன பண்ணுறாங்க? காவேரி தேடி அங்கே இங்கே அலையிறாங்க, எங்கேயுமே கிடைக்கல. ஒவ்வொரு இடமா அலையிறாங்க. காவேரி காவேரி உனக்கு என்னாச்சு காவேரி அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா காவேரி இருக்க இடமும் கண்டுபிடிச்சி போயிடுறாங்க. அங்கே போனாங்க அவங்கள சுற்றி ஆளுகள் அடியாட்கள் வச்சுருக்காங்க இல்லையா பசுபதி, அவங்க எல்லாம் வந்து பாஞ்சிடுறாங்க. அவங்க இருக்கிறவங்களும் முரட்டு பசங்க. ஆனால் நம்மால் எப்படி முரட்டு காலை இல்லையா, டக்குன்னு என்ன பண்ணிடுறாரு, பாஞ்சு எடுத்துறாரு. எல்லாத்தையும் நல்லா தாக்கம் செஞ்சு எல்லாத்தையும் அடித்து நொறுக்கிடுறாங்க. நொறுக்கி அள்ளி போட்டுட்டு காவேரியை வேக வேகமாக ஓடி போய் கை கட்டெல்லாம் அவுத்து விட்றாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காவேரி அப்படியே ஓடி கட்டி பிடிச்சிக்கிறாங்க விஜயை பார்த்து. அவங்களுக்கு உயிர் தப்பிச்ச மரண பயம் அவங்க கண்ணில் அப்படியே தெரியுது. அள்ளி அணைச்சிட்டு, ஏன் காவேரி ஏன் ஒரு மாதிரியாக இருக்க? இல்லைங்க, நான் ஒரு நிமிஷம் எனக்கு நானாவே இல்லை, நம்ம அவ்வளோதான், நம்ம செத்துட்டோம் அப்படின்னு நினச்சேன், நீங்கள் வந்து காப்பாற்றிட்டீங்க, ரொம்ப thanks அப்படிங்கிறாங்க. என்ன காவேரி, உன்னை காப்பாற்றுறது என்னோட கடமை, நீ இப்படிலாம் சொல்லாத அப்படிங்கிறாங்க. அடுத்து வந்து வா, நம்ம இந்த இடத்தையே விட்டு கிளம்பணும், இங்கே இருக்கக்கூடாது அப்படின்னு கிளம்புறாங்க. கிளம்ப போனால் பசுபதியோட அடியாட்கள் மறுபடியும் வந்து சண்டை போடுறாங்க. அங்கேயும் விடாமல் சும்மா துவம்சம் பண்ணிடுறாரு. அதுக்கப்புறமா எல்லாரையும் ஒடிச்சு அடித்து நொறுக்கிட்டு வெளியில் வர்றாங்க. அப்போ சொல்கிறாங்க, நம்மளை இந்த மாதிரி கட்டி போட்டது நம்ம பசுபதி தான், ஆனால் ஏன் கட்டி போட்டான்னு தெரியுமா அப்படிங்கிறாங்க. அந்த பசுபதி தான் பொண்ணு ராகினிக்கும் நிவினுக்கும் கட்டாய கல்யாணம் பண்ணி வைக்க போகிறான். தான் ராகினி கழுத்தில் அந்த நிவனை கல்யாணம் பண்ணணும், அவன் பண்ணலைன்னா என்னை கொன்றுவேன்னு சொல்லி நிவினை காட்டி மிரட்டுறாங்க. எனக்காக பாவம் நிவினுக்கு தாலி கட்ட போகிறான் அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க காவேரி. அட பாவி, இப்போ என்ன பண்ணுறது, நம்ம சும்மா விடக்கூடாது காவேரி, அவன் இஷ்டத்துக்கு அவன் தாலி கட்டலாம், ஆனால் நான் அதை ஒன்றும் சொல்லலை, ஆனால் நமக்காக நம்மளை காப்பாற்றுறதுக்காக பிடிக்காத கல்யாணத்தை அவன் பண்ணக்கூடாது, அதை எப்படியாவது நம்ம தடுத்து நிறுத்தணும் அப்படிங்கிறாங்க. பசுபதி என்ன பண்ணுறான், அடியாட்களோட வந்து விஜயும் கட்டி போடுறான். ரெண்டு பேரையும் சேர்த்து கொன்றுங்கடா அப்படிங்கிறாங்க. ஆனால் விடலை, சும்மா எல்லாரையும் பந்து அடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம இங்கே இருக்கக்கூடாது சொல்கிறாங்க.
விஜய்.
நம்ம சீக்கிரம் அந்த இடத்த விட்டு காலி பண்ணி கிளம்பி போகணும், நிவினை எப்படியாவது காப்பாற்றணும் அந்த ராகினிகிட்ட இருந்து, வா காவேரி அப்படிங்கிறாங்க. கண்டிப்பாக இப்போ நம்ம போயிடலாமா, எப்படியாவது நான் ஒரு வழி சொல்கிறேன், வா நம்ம கிளம்பி போவோம் அப்படின்னு சொல்லிட்டு நிவின் கல்யாணத்தை தடுத்து நிறுத்துறதுக்கு பாஞ்சு ஓடுறாங்க விஜயும் காவேரியும். என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வரும் நாட்களில் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.